bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz ஐ பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, நவ கிரகங்களுடைய பயிற்சியில குறிப்பாக குரு, சனி, செவ்வாய், சுக்கிரன் போன்ற பயிற்சிகளை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். எதிர்பார்த்திருந்தோம், காத்திருந்தோம், கவலையோடு இருந்தோம், கண்ணீரோடு இருந்தோம், ஒரு மாற்றம் வராதா என்ற நம்பிக்கை யார் மீது? மனிதர்கள் மீது நாம் நம்பிக்கை வைக்கிறோம். அந்த நம்பிக்கை தொலைந்து போகும்போது, காணாமல் போகும்போது, ஏமாற்றப்படும் பொழுது தெய்வ நம்பிக்கை தானே, அந்த தெய்வத்தின் அம்சமாகிய நவகிரகங்கள் தானே, நாளும் கோளும் நன்மை செய்யும் என்று தானே காத்திருந்தோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த பயிற்சி கர்மாவினுடைய பயிற்சி சனி என்னை பொறுத்த வரைக்கும் யோக பலனை தந்தாலும் கூட, ராகு தந்தாலும் கூட, அந்த ராகு கேது பயிற்சியோட முழுமையான பலனை சனி தடுத்து விடுவார். அதே நேரம் குருவினுடைய பார்வைங்க மா பாவியையும் மாற்றக்கூடியது, ஏழு தலைமுறை செய்த சாப பாவங்களையும் நீக்கக்கூடியது அற்புதமான பயிற்சி தாங்க இந்த குரு பயிற்சி. இந்த குருவின் பார்வை முழுமையாக கிடைச்சா மட்டும் போதுமா? எல்லாரும் சொல்லுவாங்க குரு பயிற்சி பலன் மட்டும் சொல்லிட்டு நகர்ந்துருவாங்க. சோழி பிரசனத்துல அப்படி சொல்ல முடியாது. குரு மட்டுமா, சனியும் இருக்காருங்க. கர்த்தாவை சனியுடைய பகவானுடைய பயிற்சியும் இருக்கு, சனியினுடைய இருக்கும் இடமும் இருக்கு, இருப்பும் இருக்கு. அது மட்டுமா, களத்திரகாரகன் சுக்கிரன் அவரும் இருக்கின்றார், ராகு கேதுவும் இருக்கின்றார்கள். ஆகிய இத்தனை கிரகங்களும் இருக்கின்ற இருப்பை வைத்துதான் குரு பயிற்சி நன்மையா தீமையா, குருவினுடைய முழுமையான அந்த பலனை, பார்வையின் பலனை பெற முடியுமா என்பதை சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும் பொழுது திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை பார்த்தீங்கன்னா பகல் ஒரு மணி அளவுல குருவை பொறுத்த வரைக்கும் பயிற்சியாகின்றார். எங்கிருந்து? மேஷத்திலிருந்து தன்னுடைய சத்துரு பகை கிரகமான ரிஷபத்திற்கு பயிற்சியாகின்றார். கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் அங்கு இருக்கின்றார். இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்போ சந்தர்ப்பத்தை தருமா, இழந்ததை திரும்ப பெறுமா, பயமற்று அச்சமற்ற வாழ்வு வாழ முடியுமா என்பதையெல்லாம் இப்ப நம்ம சோழி பிரசன்னத்தை பார்க்க போறோம். ஒரு விஷயம் நமக்கெல்லாம் தெரியும், குருன்னா தட்சிணாமூர்த்தி தான் வணங்குறோம். தட்சிணாமூர்த்தி குருவாக இருந்தாலும் முழுமையான பலனை தரப்போவது யாருன்னா பிரகஸ்பதி. இவர் தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, தட்சிணாமூர்த்திக்கே இவர் தாங்க குரு. ஏன் உங்களுக்கு எனக்கும் இவர் தான் குரு பகவான். இவரை வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம் நான் கட்டி கொண்டிருக்கின்ற அந்த ஆலயம் உங்களுடைய ஆதரவோடு அன்போடு அந்த ஆலயத்துல உலகின் முதல் முதலாக ஆறடி உயரத்துல குருவுக்கான பிரகஸ்பதிக்கான ஒரு அற்புதமான ஆலயம், குருவுக்கு கும்பாபிஷேகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஷ்ணு அம்சமாகிய குருவினுடைய வடிவமாகிய லோபமுத்திர அகத்தியருக்கு ஞானத்தை போதித்த லலிதா சகஸ்ரநாமத்தை கொடுத்த அந்த ஹயக்ரீவருக்கும் கும்பாபிஷேகம். ஒன்றுக்கு இரண்டு குருமார் கும்பாபிஷேகம். நீங்கள் கலந்து கொள்வதன் மூலம் குருவினுடைய முழுமையான பலனை பெற வேண்டும். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னுடைய பேச்சை கேட்டு பாதசனீஸ்வரர் ஆலயத்துக்கு ஆலய அலையா வந்தீங்க. உங்களுடைய பாதத்திற்கெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். நீங்க நல்லா இருக்கணும், உங்களுக்கு எந்த குறையும் வராது. என் சனி பகவானுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த Guru Peayarchi எவ்வாறு இருக்கும் மகர ராசிக்கு? உத்தான ரெண்டு மூணு நாலு திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பார்ப்போமா? மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, பேசிக்கொண்டே இருக்கலாம். மனது அளவும் கூட பிறருக்கு தீங்கிழைக்காமல் ஏணி போல் இருந்து பிறருடைய வாழ்க்கைக்கு உயர்வுக்கு படாத பாடுபட்டீங்க. சொந்தமும் உதறிவிட்டது, சொந்தமும் உதறிவிட்டது. எத்தனை வம்பு வழக்குகள், என்றோ செய்த தவறு, எப்பொழுதோ விதைத்த விதை இன்று நம்மை ஆலமரமாக வளர்ந்து நம்மை பயமுறுத்துகின்றது. கூடா ஒழுக்கம் கேடாய் முடிந்து விட்டது. காரணம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மட்டுமல்ல, சனியை பொறுத்த வரைக்கும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவர் சொந்தமாக இருந்தாலும் கூட, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில பாத சனியாக இருப்பதோடு இல்லாம இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீடு, குருவினுடைய ஐந்தாம் வீடு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது, குருவினுடைய யோக பார்வையை தரக்கூடியது என்றெல்லாம் சொன்னாலும் கூட இந்த பாத சனி ஏற்கனவே ஜென்ம சாணியிலிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வந்த நிலையில பாத சனி கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாமே, நீங்க இருக்கணும். அதைத்தான் இந்த குரு பயிற்சி தரப்போகின்றது. குரு உங்களுக்கு நல்லது செய்கிறான்னு வச்சுங்களேன், அதை தடுக்கக்கூடிய சக்தி கர்மாவின் கர்த்தா சனிக்கு உண்டு, புரிஞ்சுக்கணும். இந்த Guru Peayarchi ஆகா ஓஹோன்னு இருக்கலாம் சொன்னீங்களே, ஏன் நடக்கலன்னா இதுதான் காரணம், கர்மா. தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்பதை போல மகர ராசி சனியினுடைய ஆதிக்கத்தில் இருந்தாலும் கூட உங்க ஜென்மராசிக்கு மூணு பன்னெண்டுக்கு அதிபதியான குரு குரு பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் வீட்டில் வரப்போ வந்து விட்டார். இது நாள் வரை உங்களுக்கு இருந்து வந்த கடுமையான அவப்பெயர்கள், கடுமையான சட்ட சிக்கல்கள், கடுமையான ஏற்ற இறக்கங்கள், இழ இருந்ததை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை அத்தனையும் உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு நிலை. அது மட்டும் கிடையாது, ஐந்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களை பார்வையிடுவதனால, குருவின் பார்வைப்படுவதனால என்ன செய்யலும் பார்த்தீங்கன்னா, இந்த குரு பார்வை தாங்க இப்போ ஒரு பெரிய தாக்கத்தை தரப்போகின்றது. கடந்த காலத்துல நீங்க பட்ட வேதனைகளும் துயரங்களையும் எதிர்காலத்தை பற்றி ஒரு பயத்தையும் நீக்கப் போகின்றது. அது மட்டும் கிடையாது, நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகளா இருந்தாலும் தடைகளா இருந்தாலும் அத்தனையும் விலகப் போகின்றது. திருமணம், அற்புதமான திருமண வாழ்வுங்க, நல்லா தாங்க போயிட்டு இருந்தது. அதுல ஒரு சறுக்கல், ஒரு தடை, பிரச்சனை, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு நிலை, சிலர் விலகி விட்டார்கள், சிலர் விலகப் போகின்ற நிலையில் இருந்திருக்கின்றார்கள். கவனமா இருங்க. அக்னி சாட்சியாக கரம் பற்றி இந்த கணவன் மனைவிக்கு இன்றைய காலகட்டத்துல கணவன் தெய்வம் என்று நினைக்க விட்டாலும் கூட ஒரு நல்ல தோழனாக நினைக்க வேண்டும். மனைவியை ஒரு தெய்வமாக நினைக்க விட்டாலும் கூட ஒரு நல்ல தோழியாக நினைக்க வேண்டும். இப்ப தெரியாதுங்க கணவன் மனைவி பிரிவுலாம். சின்ன சின்ன எரிச்சலும் கோபமும் செவ்வாயின் காரணமாக யாரோ பேச்சை கேட்டு பிரிஞ்சிங்கன்னா அந்திம காலத்துல அவஸ்தைப்பட்டு தான் தீரலும். என்னுடைய எழுபத்தி எட்டு வயது அனுபவத்துல அந்த வகையில பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில தடைபட்டு போன சிரமங்களும் பிரச்சனைகளும் குறைய, அவமானங்கள் நீங்கி, தலைமறைவு வாழ்ந்த வாழ்க்கை நீங்கி, கடனில் இருந்து விடுபடுவதோடு அற்புதமான ஒரு நல்ல நிலையை குருவினுடைய ஒன்று ஒன்பது பதினொன்றாம் பார்வை உங்களுக்கு தரப்போகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய, அதாவது உங்களுடைய ராசிக்கு மூணுல கேதுவும், அதாவது ராசிக்கு மூணில் ராகுவும் ஒன்பதுல கேதுவும், அதே நேரம் பார்த்தீங்கன்னா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு மூணிலும், ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது ஒன்பதிலும் சஞ்சரிக்கிற ஒரு சூழ்நிலை. நல்ல உங்களுடைய இது வரைக்கும் உங்களுடைய திறமையும் அறிவும் புலப்படாமல் வெளிப்படாமல் குளத்துக்குள் இட்ட விளக்கு போல் இருந்தாலும் பிரகாசமா இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய ஆண் பெண்ணை பொறுத்த வரைக்கும் அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணா முயற்சி பண்ணுங்க, அது நல்ல விதமாக பலிதமாகும். அரசு துறையில வேலை செய்து முன்னேற்றம் இல்லையா, நல்ல முன்னேற்றம் இடமாறுதலோடு கிடைக்கும். உங்களை இதுவரை புரிந்து கொள்ளாதவர்கள், நீங்க புரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, உங்களை பிறர் புரிந்து கொள்கிற ஒரு நல்ல நிலையை செவ்வாய் தருவார். அற்புதம் நிறைந்த ஒரு வாழ்வு, கலங்கி கண்ணீர் சிந்தி வாழ்ந்த உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முறையை இந்த Guru Peayarchi உங்களுக்கு தரப்போகின்றது. அதே நேரம் பாதசனி கண்டிப்பா சொல்றேங்க, இத்தனையும் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது என்று ஆசை காட்டினாலும் கூட பாதசனி அப்படியே கழுத்துல துண்டை போடுது, தலைக்கு மேல கத்தி வச்சுட்டு நிக்கிற மாதிரி இருக்கு. கழுத்துக்கு தலைக்கு மேல் தொங்குகிற கத்தி தான் பாதசனி. மாமன்னன் ராவணனையும் மண்ணிலே விழ வைத்தது தான். கூடா ஒழுக்கம் கேடாய் முடியும். தவறான பழக்க வழக்கம் அது உங்களுக்கு இருந்தாலும் சரி, அந்த பழக்கமுடைய மனிதரோட தொடர்பு இருந்தால் தயவு செய்து விலகிடுங்க. அதாவது கூட்டு தொழில் செய்யறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்யோன்யம் பாதிக்கப்படும்.
கணவன் மனைவிக்குள்ள நீங்க என்னதான் கொட்டி கொடுத்தாலும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு நிலை இருக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க. பிள்ளைகளும் உதாசீனப்படுத்துவார்கள், கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மனசை தளர விட்டு விடாதீர்கள். அதே நேரம் புதன் கூட இருக்கிறதுனால எங்கு போனாலும் வெற்றி தாங்க. பத்து பைசா பையில இல்லாதாட்டாலும் நீங்க மகாராஜா தான். அந்த வகையில் பார்க்கும்போது மகர ராசிக்கு இந்த Guru Peayarchi மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் சொன்னேன், வாருங்கள் பாதசனீஸ்வரர் ஆலயம் என்று சொன்ன பொழுது கண் எங்கு பார்த்தாலும் மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள், கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி. நேரத்தில் கல்ல கண்ணீரோடு நினைக்கிறேன், நீங்க நல்லா இருக்கணும். என் சனி பகவான் ஆசையினால நல்லா இருக்கணும். குருவின் முழுமையான நன்மையையும் அருளையும் பெறணும்னா நான் சொன்னேன் அல்லவா, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஒரு மணி அளவில் குருவுக்கு கும்பாபிஷேகம் இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் அற்புதம். உங்களுடைய ஆதரவோடு அது நடைபெற வேண்டும். குருவினுடைய முழுமையான பார்வை நீங்கள் பெற வேண்டும், அவசியம் வர வேண்டும். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த மட்டும் உங்க ராசிநாதனாகிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதிக பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். அதே நேரத்தில் பேசுகின்ற பேச்சு கொஞ்சம் கவனமா இருங்க. முன்ஜாமீன் கொடுப்பதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு பொருளாதார உறவை வைத்துக் கொள்வதோ, அவர்கள் தொடர்பை வைத்துக் கொள்வதோ கொஞ்சம் கவனமா இருங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிராமத்துல படியால் அரிசியோ ஏதோ அளந்து போட்டாலும் கூட ரெண்டு எடுத்து மாகாடிக்குள்ள போட்டுக்குவாங்க. எவ்வளவு பெரிய ஒரு தாத்பரியத்தை நமக்கு அவங்க தந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பொங்கு சனி, இந்த பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. அற்புதம். சனியில நமக்கெல்லாம் தெரியும், ஏழரை சனி, அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி. இதுல பொங்கு சனின்னு ஒண்ணு இருக்கு. முடிஞ்சா திருக்கொல்லிக்காடு சென்று வாங்க. திருத்துறைப்பூண்டிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பொங்கு சனி அங்குதான் அக்னி வழிபட்ட சனீஸ்வரன் வழிபட்ட ஒரு அற்புத ஸ்தலம். அது மட்டும் கிடையாது, இந்த பொங்கு சனி யாருக்காவது நடக்குதுன்னு வச்சுங்களேன், சிலருக்கு இந்த மகர ராசி இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு யோகம். அது மட்டும் கிடையாது, குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் வருவதனால கணவன் மனைவிக்குள்ள மனத்தாங்கல், அப்பா பிள்ளைக்குள்ள இருக்கிற மனத்தாங்கல், ஒருவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுங்க. கவலைப்படாதீங்க. தாய் தந்தைக்குள்ள இருந்த பிரச்சனை, தாய் தந்தைகள் உங்கள் மீது இருந்த பிரச்சனை, உங்களுக்கு தாய் பெற்றோர் மீது இருந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். அலுவலகத்தில் இருந்த மனத்தாங்கல்களும் பிரச்சனைகளையும் மாறுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை ஐந்தாம் வீட்டில் வருகின்ற குரு. அது மட்டும் கிடையாதுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவு எடுக்கின்றது. இது வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடுவுற மீன்ல நடுவுற மீன் ஒரு தெளிவான முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஒரு முடிவு எடுத்தா அடுத்த நிமிஷம் வேற முடிவு எடுப்பாங்க. அது ஒண்ணுதான் இவங்களுக்கு பலகீனமும் பலமும் கூட. அது மட்டும் கிடையாது, உங்களுடைய அதிபதி ராசியாதிபதினு சொன்ன சனி, அதாவது ரிஷபராசிக்கு Guru Peayarchi மூலம் மகர ராசியை பொறுத்தவரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் ஐந்தாம் இடத்திற்கு வருகின்ற ஒரு அற்புதம், நல்ல குருமார்களுடைய தொடர்பு, ஆலயம் கட்டுவதற்கான பணி, ஆலயம் கட்டுவதற்கான பணியில உதவி செய்யறது, புண்ணியங்களை அதிகரிக்கிற ஒரு தன்மை. ஏங்க, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் புண்ணியம் மட்டுமோ, யார் செய்த புண்ணியமோ உங்க உறவுல ஏழு தலைமுறையில் செய்த புண்ணியமோ உங்களை காத்து நிற்கின்றதுங்க. அந்த புண்ணிய பலன் மட்டும்தான் மகர ராசியை தலைக்கு மேல தொங்குற கத்தியிலிருந்து உங்களை கவசமாக காக்கின்றது, காத்து நிற்கின்றது. கவனமாயிருங்க. அது மட்டும் கிடையாது, ராகுவை பொறுத்த வரைக்கும் தைரியம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல மகர ராசிகளுக்கு இந்த வருடம் முழுவதையுமே நற்பலனை தரப்போகின்றார், யோக பலனை தரப்போகின்றார். யோகக்காரகன். அந்த ஏதாவது நல்ல மனைவி இருந்து நிம்மதி இல்லை, நல்ல பிள்ளைகளை பெற்று அமைதி இல்லை, நல்ல தொழில் இருந்து சிறப்பு இல்லை. இந்த மூன்றையும் மாற்றுகின்ற வல்லமை மூணாம் இடத்திலே மகர ராசிகளுக்கு வருடம் முழுவதும் தெம்பும் தைரியத்தையும் தந்து அதில் நல்ல முன்னேற்றத்தையும் தரப்போகின்றார். குறிப்பாக சொல்ல போனால் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது அந்த ஐந்தாம் பார்வையினால, குருவினுடைய ஐந்தாம் பார்வையினால தடையற்ற பணவரவு, பொருளாதார முன்னேற்றம், ஒரு காரியத்தை நடக்கல போராட்டம், அந்த போராட்டத்தினுடைய விடு முடிவுட ஏமாற்றம், அதுல ஒரு நல்ல மாற்றம். இன்னைக்கு கவலைப்படாதீங்க, தொழில நல்ல முன்னேற்றம், மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கை தெளிவான சிந்தனையோடு தைரியத்தோடு நடக்கிறது. திரும்பவும் சொல்கின்றேன், குரு தருகின்ற யோக பலனா இருந்தாலும் சரி, குரு தரக்கூடிய அத்தனை நற்பலனா இருந்தாலும் சரி, சனி பகவான் பாத சனியாக பார்த்து கொண்டிருக்கிறார். கவனமா இருங்க. அவ்வாறு இருந்து விட்டாலே வெற்றிதான். வாருங்கள், குருவுக்கு நடக்கும் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு மேலும் மேலும் நன்மையை பெறுகிற. நீங்க நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும். மகர ராசிங்க பாத சனி தானே, அதெல்லாம் பார்த்து பதறாதீங்க. இதுவரை யாரு பார்வை கிடைக்கலன்னு ஏங்குனீங்களோ ஒருவருக்கு இருவர், களத்திரக்காரர்களுடைய சுக்கிரனும் தேவகுரு பிரகஸ்பதியுடைய பார்வையும் முழுமையாக கிடைப்பதனால தொண்ணூத்தி ஐந்து சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல விஷயம்தான் மகர ராசிக்கு.